தலைப்பு செய்திகள்.
செம்மணியை மீண்டும் புதைக்க இடமளியாதீர், நீதி கோரி யாழில் போராட்டம். ஐநா வெளியகப் பொறிமுறை தொடர்பில் முறைப்பாடு. பாதுகாப்புக்கு துப்பாக்கி கோரும் இருபது நாடாளுமன்ற உறுப்பினர்கள். பருத்துறையில் கேரள கஞ்சாவுடன் சந்தேக நபர் கைது. இசை நிகழ்ச்சியில் முப்பத்தோரு இளைஞர் யுவதிகள் கைது. பிரித்தானியாவில் ஓடும் ரயிலில் கத்தி குத்து, ஒன்பது பேர் காயம், இருவர் கைது.
இனி விரிவான செய்திகள்.
செம்மணி மனித புதைக்குழிக்கு நீதி வேண்டி சனிக்கிழமை யாழ்ப்பாணம் நகர் பகுதியில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. சம உரிமை இயக்கத்தின் ஏற்பாட்டில் செம்மணி மனித புதைக்குழியை மீண்டும் மூடி மறைப்பதை நிறுத்து, உண்மையை வெளிப்படுத்து எனும் தொனிப்பொருளில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மேலும் அடக்குமுறை சட்டங்கள் வேண்டாம், பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய், அனைத்து தேசிய இனங்களுக்கும் சம உரிமையை உறுதி செய், செம்மணியை மீண்டும் புதைக்க இடம் கொடுக்காதே, உண்மையை வெளிப்படுத்து, அனைத்து காணாமல் ஆக்கல்களுக்கும் இப்போதாவது நீதி வழங்கு ஆகிய வசனங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தியிருந்தனர். இந்த போராட்டத்தில் சிங்கள மக்களும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் இலங்கை தொடர்பான வெளியக பொறுப்புக்கூறல் பொறிமுறை தொடர்பில் அளிக்கப்பட்ட முறைப்பாடு குறித்து உத்தியோகபூர்வமாக ஆராயப்பட்டிருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபையின் உள்ளக கண்காணிப்பு அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் உள்ளக கண்காணிப்பு அலுவலகமானது உள்ளக கணக்காய்வு, விசாரணை, மேற்பார்வை மற்றும் சேவை மதிப்பீடு போன்ற நடவடிக்கைகளின் மூலம் ஊழியர்கள் மற்றும் வளங்கள் தொடர்பில் ஐநா செயலாளர் நாயகம் கொண்டிருக்கும் பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்கு ஒத்துழைப்பு வழங்கும். அதன்படி இலங்கை தொடர்பில் ஐநா மனித உரிமைகள் பேரவையினால் நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் வெளியக பொறிமுறை குறித்து இலங்கை பிரஜைகள் மூவருடன் இணைந்து அரசு சார்பற்ற அமைப்பு ஒன்றினால் கடந்த செப்டம்பர் மாதம் பதினாறாம் திகதி ஐக்கிய நாடுகள் சபையின் உள்ளக கண்காணிப்பு அலுவலகத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டது. ஐக்கிய நாடுகள் பிரகடனத்தின் கோட்பாடுகளுக்கு அப்பால் இலங்கையின் ஒப்புதலின்றி ஐநா மனித உரிமைகள் பேரவையினால் வெளியக பொறிமுறையொன்று நிறுவப்பட்டுள்ளமையானது அதன் சட்டப்பூர்வ தன்மை மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் கட்டமைப்பு என்பன பற்றிய கேள்வியை தோற்றுவிப்பதாக அம்முறைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இம்முறைப்பாடு தொடர்பில் உள்ளக ரீதியில் ஆராயப்படுவதன் காரணமாக அதன் ரகசிய தன்மையை காரணம் காட்டி ஐக்கிய நாடுகள் சபையின் உள்ளக கண்காணிப்பு அலுவலகம் மேலதிக தகவல்கள் எதனையும் வெளியிடவில்லை. பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் காரணமாக தங்களுக்கு துப்பாக்கிகளை வழங்குமாறு இருபது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சபாநாயகரிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதன்படி நாடாளுமன்ற குழு தலைவர்கள் மற்றும் பாதுகாப்பு படையினரிடம் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளதாகவும் இந்த கோரிக்கைகள் பாதுகாப்பு அமைச்சுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு குறித்து பொலிஸ் மா அதிபர் தலைமையில் கலந்துரையாடல் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலை தொடர்ந்து சபாநாயகர் மற்றும் பொலிஸ் மா அதிபர் ஆகியோர் நாடாளுமன்றத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களுக்கும் துப்பாக்கிகளை வழங்குவது குறித்து ஆராய்வதாகவும் கூறியுள்ளனர். இருப்பினும் நாடாளுமன்றத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களுக்கும் துப்பாக்கிகளை வழங்குவது குறித்து முடிவு செய்யப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதுள்ள அச்சுறுத்தல்களை பகுப்பாய்வு செய்த பின்னர் துப்பாக்கிகளை வழங்குவது குறித்து தீர்மானம் எடுக்க முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறையில் கேரளா கஞ்சாவுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பருத்தித்துறை புலோலி மேற்கு பகுதியில் சந்தேகத்திற்கிடமான வீடொன்றை சனிக்கிழமை மாலை போலீசார் சோதனைக்குட்படுத்திய போதே இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. இதன்போது நூற்றி நான்கு கிலோகிராம் அறுநூற்றி அறுபது கிராம் கேரளா கஞ்சா கொண்ட நாற்பத்தி ஐந்து பொதிகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. சந்தேக நபர் பருத்தித்துறை பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதுடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். பருத்தித்துறை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மிரிஹான கிம்புலாவல பகுதியில் நடைபெற்ற இசை நிகழ்ச்சியை பார்க்க வந்த முப்பத்தி ஓரு இளைஞர் யுவதிகள் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிம்புலாவல கமத்தா என்ற இடத்தில் சனிக்கிழமை இரவு இடம்பெற்ற இசை நிகழ்ச்சியை பார்க்க வந்த இளைஞர்கள் குழு ஒன்றே இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இசை நிகழ்ச்சிக்கு வருகை தந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. மிரிஹான குற்றத்தடுப்பு பிரிவு மற்றும் மிரிஹான போலீசாரால் கைது செய்யப்பட்ட முப்பத்தி ஓரு இளைஞர்களிடமிருந்து பல்வேறு வகையான போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்கள் நேற்று நுகேகொட நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இந்தியா மற்றும் இலங்கையின் தேசிய மின்சார கட்டமைப்புகளை இணைக்கும் திட்டம் இரண்டு தசாப்தங்களுக்கும் மேலாக நீடித்து வந்த பேச்சுவார்த்தைகள் மற்றும் ஆய்வுகளுக்கு பின்னர் இப்போது நடைமுறைக்கு வரும் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இந்த திட்டம் முழுமையாக நடைமுறைக்கு வரும்போது இரு நாடுகளுக்கும் இடையே ஆயிரம் மெகாவாட் மின்சாரத்தை இருவழி பரிமாற்றம் செய்ய முடியும். இந்நிலையில் இரு நாட்டு அதிகாரிகள் குழு மெய்நிகர் மூலம் இந்த திட்டம் குறித்து கடந்த வியாழக்கிழமை ஆலோசனை நடத்தியுள்ளனர். இந்த பேச்சுவார்த்தையில் இந்திய குழுவுக்கு ஒன்றிய மின்துறை செயலாளர் பங்கஜ் அகர்வாலும் இலங்கை குழுவுக்கு மின் வலுசக்தி அமைச்சின் செயலாளர் உதயங்க ஹேமபாலவும் தலைமை தாங்கினர். இருதரப்பு அதிகாரிகளும் மின் கட்டமைப்பு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பான அம்சங்கள் குறித்து கலந்துரையாடினர். இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையில் இலங்கையின் எரிசக்தி பாதுகாப்பிற்கு ஆயிரம் மெகாவாட் மின் இணைப்பு திட்டம் மிகவும் முக்கியமானது. மின் தட்டுப்பாடு ஏற்படும் காலங்களில் இலங்கையால் இந்தியாவிலிருந்து உத்தேச இணைப்பு திட்டத்தின் மூலம் மின்சாரத்தை இறக்குமதி செய்ய இயலும். மேலும் உபரியாக இருக்கும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை ஏற்றுமதி செய்வதன் மூலம் இலங்கை அந்நிய செலவாணியை ஈட்ட முடியும் என தெரிவித்துள்ளது.
எவ்வாறாயினும் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்ட இந்தியா இலங்கை மின் கட்டமைப்பு இணைப்பிற்கான யோசனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலிருந்தே பேசப்பட்டிருந்தாலும் தீவிரமான நடவடிக்கைகள் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டிலேயே தொடங்கின. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மூலம் இரு நாடுகளின் அரசாங்கங்களுக்கும் ஒரு விரிவான சாத்தியக்கூறுகள் குறித்து ஆய்வு செய்யப்பட்டன. இவ்வாறு நீண்ட கலந்துரையாடல்களுக்கு பின்னர் தற்போது உத்தேச மின் இணைப்பு திட்டம் குறித்து ஒரு இலக்கை அடைய இரு நாடுகளும் தீர்மானித்து இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்துள்ளன. இங்கிலாந்தின் கேம்பிரிட்ஜ் ஷயர் பகுதியில் ரயில் ஒன்றில் பயணித்த பயணிகள் மீது நடத்தப்பட்ட கத்திக்குத்தல் தாக்குதலில் ஒன்பது பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்திகள் வெளியிட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டு போலீஸ் தெரிவித்துள்ளது. தாக்குதல் நடந்தபோது பயணிகள் டொன்காஸ்டரிலிருந்து லண்டனில் உள்ள கிங்ஸ் கிராஸ் நோக்கி பயணித்துள்ளனர். கத்திக்குத்துக்கு உள்ளானவர்களில் ஒன்பது பேர் ஆபத்தான நிலையில் உள்ளதாகவும் அவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தை அடுத்து அந்த ரயிலில் போக்குவரத்து இடைநிறுத்தப்பட்டுள்ளதுடன் நகரத்தின் பல வீதிகளையும் அந்நாட்டு பாதுகாப்பு படையினர் மூடியுள்ளனர். பெருகி வரும் வாகனங்களின் எண்ணிக்கையினால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருவது வாடிக்கையாகி வருகின்றது. இதனால் நெரிசல் அதிகரித்து பயணத்தை தாமதப்படுத்துகின்றது. அத்துடன் பயணத்தையும் சலிப்படைய செய்கின்றது. எனவே பயணத்தை எளிதாக்கும் வகையில் பறக்கும் காரை வடிவமைக்க உலகின் பல்வேறு நிறுவனங்கள் போட்டி போட்டு வருகின்றன. இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இறுதிக்குள் பறக்கும் காரை அறிமுகம் செய்து டெமோ காட்ட உள்ளதாக டெஸ்லா நிறுவனர் எலான் மஸ்க் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த டெமோ நிகழ்ச்சி வரலாற்றில் மறக்க முடியாத நிகழ்வாக இருக்கும் எனவும் அவர் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் பறக்கும் கார்களை பற்றி எலான் மஸ்க் பேசி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு ஸ்புட்னிக் திட்டம். உலகில் முதன் முதலில் லைக்கா எனும் நாயை சோவியத் ஒன்றியம் ஸ்புட்னிக் ரெண்டு விண்கலத்தில் விண்வெளிக்கு அனுப்பியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று திமுக செயற்குழு திராவிட நாடு தனிநாடு கோரிக்கையை கைவிடுவதாக அறிவித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து ஷேக் முஜிபுர் ரகுமானின் ஆதரவாளர்கள் உட்பட பல வங்காளதேச அரசியல்வாதிகள் டாக்கா மத்திய சிறையில் படுகொலை செய்யப்பட்டனர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு இலங்கையில் தமிழீழ மக்கள் விடுதலை கழக போராளிகளால் மாலைதீவுகள் அரசை கவிழ்க்க எடுக்கப்பட்ட முயற்சி இந்திய இராணுவத்தினரால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் முறியடிக்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.